வணக்கம். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் இன்று தனது ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த பழைய சிறுவங்கூர், மையனூர், வேளானந்தல், மேலப்பழங்கூர், நூரோலை, பள்ளிப்பட்டு, சூளாங்குறிச்சி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பழைய சிறுவங்கூர் ஊராட்சியில் ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வர் எனும் மகத்தான திட்ட முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை பெற்று அந்த மனுக்களின் மீது உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி பொதுமக்களிடம் அரசின் பல்வேறு சாதனைகளை எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய பெருந்தலைவர்கள், துணைத் தலைவர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள்.
பிரச்சனையோ அதை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று இன்று ஒரு மாத காலமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த முகாமிலே வருகின்ற மனு மீது உடனுக்குடன் அந்தந்த துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் இந்த மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுப்பதற்காக வந்திருக்கின்ற அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் என் தொகுதி மக்களின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே வந்திருக்கின்ற மக்கள் உங்களுடைய குறைகளை அரசின் கவனத்திற்கு கொடுத்து பயனடையுமாறு உங்கள் அன்போடு. முதலமைச்சரை பொறுத்தமட்டில் தேர்தல் அறிக்கையிலே என்னென்ன திட்டங்களை எல்லாம் சொன்னார், அவை அனைத்தையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தான். அதே போல் இங்கே பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களும் சரி, இந்த பகுதியில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் சாலை வசதியாக இருந்தாலும் சரி, அல்லது புதிய கட்டிடங்கள் கட்டுகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையை சொன்னாலும் அது அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் நம் தொகுதி முழுக்க எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் நாற்பது நிமிடங்களில் தொகுதியோட ஒரு எண்டிலிருந்து இன்னொரு எண்டுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான சாலைகளை எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இங்கே உட்கார்ந்திருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு பெருந்தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், இவர்கள் எல்லாம் சேர்ந்து கடந்த மூன்றாண்டு காலத்திலே செய்திருக்கின்ற திட்டங்கள், கடந்த பத்தாண்டு காலத்திலே எதிர்க்கட்சிகள் செய்திருக்கின்ற திட்டங்கள், இந்த ரெண்டு திட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, மனசாட்சியோட ஒப்பிட்டு பாருங்க. நீ உங்க ஊர்ல போய் உட்கார்ந்து பாரு. இப்ப நம்ம வந்திருக்கிற தலைவர் யார வேணாலும் இந்த வந்து சொன்ன வந்து ஏழு எட்டு பேர்ல என்ன ரோடு போட்டிருக்காங்க, சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்களா, டிரைனேஜ் போட்டிருக்காங்களா, அவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு வெள்ளை சீட்ல எடுத்து எழுதிப்பார்.
அதே போல் அடுத்த பத்தாண்டு காலத்திலே இந்த கிராமத்திலே என்னென்னலாம் நடந்தது என்று எழுதிப்பார். நீங்கள் எழுதி பார்த்தால் தெரியும், இப்பொழுது நடந்திருக்கின்ற பணிகளில் இருபத்தைந்து சதவீத பணிகள் கூட கடந்த பத்தாண்டு காலத்திலே நடக்கவில்லை. இது நான் ஏதோ மேடையில மைக் கிடைச்சிருச்சுன்னு நான் பேசல, இது நிசதனமான உண்மை.